பூம்புகார் அகழ்வாய்வு பல்வேறு செய்திகளை நமக்கு வழங்குகின்றன. கிமு பத்தாயிரம் ஆண்டுகளில் நகரிய நாகரீகத்தில் தமிழர் சிறந்திருந்தார்கள். மிக உயர்ந்த மாட மாளிகைகளும் அகன்ற தெருக்களும் அறியப்படுவதால் திட்டமிட்டு நகரம் உருவாக்கப்பட்டிருந்தது. சுட்ட செங்கற்கள் கிடைத்திருப்பதால் செங்கலை சுடும் நடைமுறையும் இருந்திருக்கிறது. கடல் நீர் எழுபத்தி ஐந்து அடி உயர்ந்துள்ளதாகவும் அறியப்படுகிறது. கிமு பத்தாயிரம் ஆண்டுகளில் குமரிக்கண்டம் இறுதியாக அழிந்ததையும் இந்த செய்தி உறுதி செய்கிறது. புதிய தமிழகமும் இலங்கையும் இந்த கால அளவில் இருவேறு நாடுகளாக பிரிந்தன. இந்திய பெருங்கடல், வங்கக்கடல், அரபிக்கடல் ஆகியவை தோற்றம் பெற்றன. உலக வரைபடம் ஏறக்குறைய இன்றுள்ள அளவில் வடிவம் பெற்றிருக்கிறது. கிமு பதினேழாயிரத்திலிருந்து பத்தாயிரம் ஆண்டுகளில் பனிப்பாறைகள் உருகியதால் கடல் நீர் உயர்ந்து உலகின் பல நாடுகள் அழிந்து போயின. ஏழாயிரம் ஆண்டுகள் தொடர்ந்த பனிப்பாறை உருகல் நிகழ்வு குமரிக்கண்டத்தை இந்த கால அளவிலே சிறிது சிறிதாக அழித்தொழித்தது. சிந்துவெளிக்கு முற்பட்டதும் உயர்ந்ததுமான நாகரிகம் குமரிக்கண்டத்திலே அறியப்படுகிறது. இயற்கையின் மாறுபாடுகளால் நில நீர் பகுதிகளில் மாற்றங்கள் தோன்றிய செய்தியும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதை போல பூம்புகார் நகர ஆய்வுகளின் நம்பகத்தன்மையை பற்றியும் பார்க்கலாம். இங்கிலாந்து நாட்டு ஆழ்கடல் ஆய்வாளர் ஏற்கனவே உலகின் பல பகுதிகளை ஆய்வு செய்தவராவார். இவர் கண்டறிந்த உண்மையை டர்ஹாம் பல்கலைக்கழகமும் உறுதி செய்திருக்கிறது. அதை போல புவியியல் ஆய்வாளர் பேராசிரியர் கிலன் மில்னே உலக புகழ்பெற்ற ஆய்வாளராவார். ஆழ்கடலை படம் பிடிக்கும் துல்லியமான படப்பிடிப்பு கருவிகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்வாய்வின் சிறப்பை உணர்ந்த அமெரிக்க, ஆங்கிலேய தொலைக்காட்சி நிறுவனங்கள் இதற்கான பண உதவிகளையும் செய்தார்கள். படமெடுக்கப்பட்டவை அமெரிக்க தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்டன. இந்த அகழ்வாய்வை ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் மறுப்புகள் எவையும் தெரிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல பூம்புகார் ஆய்வுகள் குறித்து பல ஐயப்பாடுகளும் இருக்கின்றன. தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் தொடர்பான செய்திகள் தமிழ்நாட்டில் முறையாக அறிவிக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டிலேயே இந்திய கடல் ஆய்வு நிறுவனம் மேற்கொண்ட முதல் கட்ட ஆய்வுகளிலேயே பூம்புகார் நகரின் சிறப்பு வெளிப்பட்டு விட்டது. இந்திய அரசு நிறுவனங்களில் பணியாற்றும் சில தமிழ் பகைவர்களால் இந்த ஆய்வுகள் நிறுத்தப்பட்டன. பணப்பற்றாக்குறை என்ற காரணம் பொய்யாகவே சொல்லப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே குஜராத்தில் உள்ள துவாரகையை அகழ்வாய்வு செய்ய இந்திய அரசு பல கோடிகளை செலவிட்டது. அப்போதெல்லாம் பணப்பற்றாக்குறை பற்றிய பேச்சு எழவில்லை. துவாரகையில் எதிர்பார்த்த சான்றுகளும் கிடைக்கவில்லை. சிந்துவெளிக்கு முந்தைய நகரம் துவாரகை என அறிவிக்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளும் இன்று வரையும் வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில்தான் பூம்புகாரின் ஆய்வுகள் தமிழர்களின் தொன்மையை வெளிப்படுத்திவிடும் என்று சிலர் கருதியதின் விளைவாகவே ஆய்வு பணிகள் நிறுத்தப்பட்டன. தமிழகத்தில் ஆய்வு செய்து எடுக்கப்பட்ட படங்களும் இங்கிலாந்தில், அமெரிக்காவில் வெளியிடப்பட்டாலும் தமிழகத்தில் வெளியிடப்படவில்லை. மாறாக பெங்களூரில் ஒரு நாள் மட்டும் கண்காட்சியில் காட்டப்பட்டது. இந்த படங்களும் ஊடகங்களில் வெளியிடப்படாமல் தடுக்கப்பட்டன. இந்திய தொலைக்காட்சிகளில் இந்த ஆய்வு படங்களை காட்ட அனுமதி வழங்கப்படவில்லை. தங்களது ஆய்வு முடிவுகளை இந்தியாவில் வெளியிட இயலாமல் போனதால் இங்கிலாந்து நாட்டு ஆய்வாளர்களை நொந்து போனார்கள். பின்பு அமெரிக்க ஆங்கில தொலைக்காட்சிகளில் இவை ஒளிபரப்பப்பட்டன. இந்திய கடல் அகழ்வாய்வு நிறுவனம் தமிழருக்கு எதிரான நிலைப்பாட்டை மேற்கொண்டது. இதுவரையிலும் கூட பூம்புகார் அகழ்வாய்வு தொடர்பான செய்திகள் முறையாக தமிழர்களுக்கு அறிவிக்கப்படவில்லை. தமிழரின் வரலாற்றை இருட்டடிப்பு செய்வதற்கான வேலைகளில் சில ஆதிக்க சக்திகள் முன்னின்று செயல்படுவதை தடுத்து நிறுத்த எவரும் முன்வரவில்லை. தமிழ்நாட்டு அரசும் கூட உரிய நடவடிக்கைகளை இதுவரையிலும் மேற்கொள்ளவில்லை. மேற்கொண்டு எந்த வெளிநாட்டு நிறுவனமும் இந்த கடல் பகுதிகளில் அகழ்வாய்வு மேற்கொள்ள அனுமதிக்கப்படவும் இல்லை. திட்டமிட்டே தமிழரின் வரலாறு மறைக்கப்படுகிறது என்பதற்கு கடந்த கால நிகழ்வுகள் சான்றுகளாக உள்ளன. பூம்புகாரில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் நம்பகத்தன்மை உடையது அல்ல என்ற ஒருதலை பக்கமான செய்திகளையும் சிலர் திட்டமிட்டே பரப்பி வருகிறார்கள். ஆனாலும் எவ்வாறு அவை நம்பகத்தன்மை அற்றவையாக உள்ளன என்ற விளக்கத்தை அவர்கள் அளிக்க முன்வரவில்லை. அதே போல இந்திய எண்ணெய் எரிவாயு நிறுவனத்தின் பணிகளின் போது குஜராத் கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொருளை ஒரு தமிழ் பொறியாளர் டெல்லிக்கு எடுத்துச் சென்று ஆய்வு கூடத்திலே, அதாவது சகானி ஆய்வு கூடத்திலே ஒப்படைத்தார். இந்த முயற்சிக்கும் அந்த நிறுவனம் பல இடையூறுகள் செய்தது. இறுதியில் சகானி ஆய்வு நிறுவனம் அந்த பொருள் உடைந்து போன மரக்கலத்தின் ஒரு பகுதியே என்றும் அதன் அகவை கிமு ஏழாயிரத்தி ஐநூறு என்றும் அறிவித்தது. இதன் பிறகே இந்திய அரசு சிந்துவெளி நாகரிகத்தின் காலம் கிமு ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என அறிவித்தது. ஆக இதையெல்லாம் தொடர்ந்து வந்த பல புது புது ஆய்வுகளும் கூட தொல்தமிழர் பற்றியும் குமரிக்கண்டம் பற்றியும் செய்திகளை அளித்து வருகின்றன என்பது எதிர்காலத்தில் தமிழரின் வரலாறு மீட்கப்படும் என்ற நற்செய்தியை அறிவிக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.